பக்கத்துல.
தென்காசிலேருந்து வரோம்ண்ணா.
சரி, எவ்வளவு குட்டிகள் வாங்கியிருக்கீங்க? நிறைய வாங்கின மாதிரி இருக்க.
குட்டி 10-15 குட்டி வாங்கியிருக்கோம்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க? எல்லாம்
எல்லாம் குர்பானுக்காண்டி தான், அவங்கவுங்க வீட்டுக்கு.
அவங்க சொந்த வீட்டுக்கு எல்லாரும் நேரா சந்தைக்கு வந்துட்டீங்க. அப்போ
ஒரு 10-15 பேர் வந்திருக்கோம். ராத்திரி ஒரு 7 மணிக்கு வந்தோம். 7 மணிக்கு வந்து குட்டி ஒன்றும் கிடைக்கல. காலையில் 5 மணிக்கு மேலே தான் குட்டியே வந்து பிடிச்சது. விலை கூட தான் இருந்தாலும் வேற நம்ம வாங்கி ஆகணும் நிலைமைக்கு வாங்கிட்டோம்.
பெருசு
எல்லாம் 20, 22, 25, 30 விலை.
20க்கு கீழே ஒண்ணுமே கிடையாது. இந்த சந்தையை தேர்ந்தெடுத்து வந்ததுக்கான ரீசன் என்ன?
அது குட்டிக்கு ஃபேமஸே எட்டயபுரம் தானே.
இல்ல, வெள்ளாடு இங்கே தான் அதிகமாக கிடைக்கும்.
அதிகமாக வரும். குட்டி நல்ல தரமாக இருக்கும்.
வெள்ளாடு அதிகமாக வரக்கூடிய.
குர்பானிக்கு எவ்வளோ நாள் கிடக்கு?
இன்னும் கரெக்டாக 15 நாள் இருக்கு. 15 16 நாள் இருக்கு.
15 நாள். வீட்டில் போட்டு வளர்க்கணும்.
வளர்த்து நம்ம கையால் கொடுத்தா தான் அதுக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும். நம்ம ஒரு குட்டியை 3ஆ பங்கு வைப்போம்.
சரி
2 பங்கு வெளியே கொடுத்துட்டு ஒரு பங்கு நம்ம எடுத்துக்கிறோம்.
கன்னிக்கிடாண்ணே, 6 பல்லு.
சரி. 6 பல்லு.
ஆமா, விருதுநகர் மாவட்டம்.
சரி.
போறது வந்து வல்லநாடு பக்கம் 6ஆம் பண்ண.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்காங்க?
பக்ரீத்.
இட மதிப்பு என்னென்ன வரும்?
35 கிலோ கறி இருக்கும்ண்ணே.
உயிரிட அப்போ 70 கிலோ கிட்ட நெருங்கிடும்.
கன்ஃபார்ம் இருக்கும். 70 கிலோ. 70 கிலோ.
இதான் எத்தனை வருஷத்துக்குடா?
6 பல்லுண்ணே.
6 பல்லு.
4 பல்லு.
4 பல்லுன்னா எத்தனை வருஷம் இருக்கீங்களா?
4 பண்ணா 2 வருஷம் இருக்குண்ணே.
இன்னும் 3 தான் வாங்கியிருக்கோம்ண்ணே.
3 பொட்டை குட்டியா கடா குட்டியாண்ணே?
2 பொட்டை ஒரு இல்லை 2 கிடாய் ஒரு பொட்டை.
சரி, இதெல்லாம் என்ன தேவைக்காக? வளர்ப்புக்கா வியாபாரத்துக்கா?
வளர்ப்புக்கு தான்ண்ணே.
வளர்ப்புக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
இது என்ன மினிமம் 1.5 மாதம் இல்லை 2 மாதம் இருக்கணும், அவ்வளோதான் இருக்கும்.
இந்த குட்டிகளை செலக்ட் பண்ணதை பத்தி சொல்லுங்களேன். ஏன் இந்த குட்டிகளை செலக்ட் பண்ணீங்க?
இது வந்து குட்டி வந்து நீளவாக வளரும். நம்ம போட்ட துட்டுன்னு ஒரு 6 மாதம் 7 மாதத்துல பார்த்துடலாம், எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம்.
அப்படி எடுத்துடலாமா? எடுத்திருக்கீங்களா?
நம்ம வளர்ப்பு குட்டி இன்னும் எப்படி ஈனும், ஈனும் இல்லை கிடாயினாலும் நாளைக்கு விற்றுக்கலாம், எதுனாலும் ஒரு ஃபங்க்ஷனுக்கு எதுனாலும் விற்றுக்கலாம்.
ம் ம் ஆ
அதுக்குனால நமக்கு இது பண்ணிடலாம்.
ஏன் கொஞ்சம் கொஞ்சம் பெரிய தரத்து குட்டியா வாங்குவாங்களா சிலர்?
தரத்துக்குன்னா பேமெண்ட்டு பைசாக்காண்டி எல்லாத்தையும் இருக்கிறது தகுந்த நம்ம வாங்கியிருக்கோம்.
இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல வாங்கிக்கிட்டீங்க.
நம்ம
சரி, எவ்வளவு சொன்னாங்க? எவ்வளவு எப்படி வாங்குனீங்க?
11,000 ஒருத்தர் 100 ரூபா தான் குறைச்சிருக்காங்க, அதுக்குமா குறைக்கவே இல்லை.
குறைக்கல, வெறும் 100 ரூபா தான் குறைச்சிருக்கீங்க.
ஆமாம், ஆனால் இல்லை இதோட உள்ளே போய் குட்டி பார்க்க குட்டி போனால் 15,000 சொல்லுதாங்க.
ம் ம் 11 சொல்லி 100 ரூபா குறைச்சிருக்காங்க.
ஆமாம், 100 ரூபா தான் குறைச்சிருக்காங்க.
ஆனால் சந்தைக்கு வந்ததை பற்றி சொல்லுங்க.
கொடியாடு மேலே வந்து ஒரு விருப்பம். ரொம்ப நாள் அந்த கொடியாடுன்னா என்னன்னு தெரியாமல் இருந்தோம்.
ம்
ஒரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட், இது ரெண்டாவது ரவுண்டு வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்துட்டு போயிட்டோம்,
ஒன்றும் கிடைக்கலையா?
கிடைக்கல.
ஆ
ஆமாம், அடுத்தது அதோட அனுபவங்கள் எப்படிங்கிறத மற்றோட ஷேர் பண்ணிவிட்டு திருப்பி அந்த ஆடை வந்து இந்த தடவை பர்ச்சேஸ் பண்ணிட்டோம்.
ஆ வாங்கிட்டீங்க.
ஆமாம், ஒரு 60 ஆடு மொத்தமாக எடுத்தாச்சு.
ஓ, 60 ஆடு எல்லாமே ஆடும் குட்டியுமா எப்படி?
ஆமாம் ஆமாம், 60 குட்டி. இல்லை, இது மட்டும்தான் ஆடும் குட்டியும், இது எல்லாமே 60 கிடா குட்டி.
கெடா குட்டிகள்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இந்த ஆட்டை பற்றி சொல்லுங்க. இது எப்படி செலக்ட் பண்ணீங்க? எப்படி பிடிச்சிருக்கு உங்களுக்கு?
இது வந்துன்னா கொடியாடு வரைக்கும் ஒரு
சரி, 2 குட்டி. என்ன குட்டி?
ஆமாம் ஆமாம், ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
பொட்டை குட்டியா கடா குட்டியா? என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
20 ரூபா சொன்னாங்க, 17க்கு பிடிச்சோம்.
17. 2 குட்டி ஆடு. இந்த ஆடை செலக்ட் பண்றதுக்கான காரணம் என்ன சொல்லுங்க.
காரணம் நிறப்பிச்சிக்காக தான், இந்த நிறத்துக்கு தான்.
இல்லை, இது லாபம் இருக்கு அந்த மாதிரி ஒரு நல்ல ஆடு வாங்கினா
ஆமாம், அந்த நிறத்துக்காகத்தாங்க இருக்கும்.
போட்ட காசை எப்படி எடுக்கிறது?
இல்லைன்னா வளர்த்து எடுக்கணும்.
எவ்வளோ நாள் ஆகும்?
அது சொல்ல முடியாது. போய் நம்மகிட்ட போய் எப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
13,000. கிடா குட்டியா?
எதுக்காக நான் வாங்கிட்டு போறீங்க?
நான் சும்மா வளர்ப்புக்கு தான்.
ரெண்டு கிடா தாயிடுச்சு கிடாவா?
ரெண்டு காய்.
நல்ல ஒண்ணு போல இருக்க, ஒரு தாய் பிள்ளை மாதிரி இருக்க. என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
32 ரூபா.
32,000. எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு குறைச்சிங்க?
அவங்க சொன்னது எவ்வளோ? 34 சொன்னாங்க.
ரூபா குறைச்சிருக்கீங்க. என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
கோயிலுக்கு. கோயிலுக்கு.
கோயிலுக்கு. என்ன இட மதிப்பு பார்த்தீங்க? எப்படி கோயிலுக்கு எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இடம் மதிப்பு 18 கிலோ.
10,000.
10,000. எந்த ஊருக்கு போகுது?
குருவாரொட்டி.
குருவாருட்டி. இது எப்படி வளர்ப்புக்கு தானா எப்படி?
ஆட்டுக்கு ஒரு குட்டிக்கு பாலுக்காக வாங்கிட்டு போறோம்.
அப்படியா? இது அப்ப பாலாடா?
பாலாடு இருந்தா வாங்கிட்டு போறோம். கொஞ்சம் பால் இருக்கு, என்ன ஒரு 2 மாசம் வளர்த்தாச்சுன்னா குட்டி வித்துடலாம்ல.
ஓ அப்படியா? ஏன் அதுல உள்ள குட்டி என்னாச்சு?
தாயில பால் இல்லை, அதனாலதான் இதை வாங்கிட்டு போறோம்.
இதுக்கு இது எவ்வளவு சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சு வாங்கினீங்க?
அவன் 13,000 சொன்னாங்க, நான் 9.5 கேட்டேன்.
ம் ம் எவ்வளவு ஆடுகளை பார்த்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க?
இது வந்து குறாத்தரமா இருக்கு, வேணா நம்ம இன்னும் 2 ஈத்துக்கு வச்சுக்கலாம்ல, வேணும்னா வச்சுக்கிட வேண்டியதா, இல்லைன்னா வித்துக்கிட வேண்டியதான்.
சரி, பாலை கறந்து இருந்து பாத்தீங்களா?
அதெல்லாம் பால் கறந்து பார்த்து தான் வாங்கிட்டு வந்திருக்குங்க.
வருது.
நம்ம ஆடு வச்சிருக்கோம்ல நாங்க, அதனால ஆடை பார்த்தாலே தெரியும்ல, தெரியாத ஆளு தான் பாலை கறக்கணும்.
சரி சரி, அது பார்த்தா தெரியும்ண்ணே.
நம்மளுக்கு பால் ஆடை பார்த்தோன்னு தெரியும்.
நீங்க இப்ப ஆடு வளர்க்குறீங்களா, இந்த ஆடு ஒரு சிறந்த ஆடுன்னா எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க?
இது ஆடு கொஞ்சம் இளங்கால ஆடா இருக்கு, நல்ல ஆடா இருக்குன்னு சொல்லி தான் வாங்குனது.
ம் ம் அதனால ஒரு ஆடை பார்த்தோன்னு தெரிஞ்சு போயிடும் இதுக்கு.
நாங்களும் 200 ஆடு வச்சிருக்கோம் செம்பராடு. ஆமா தெரியும்ல, சிறுசுல இருந்து ஆடு மேய்க்கும்ல.
விலை 30 ரூபா சொன்னாங்க, 25 முடிச்சிருக்கு.
சரி, 25. ரெண்டு குட்டி என்ன குட்டினா?
ஆமாம், ஒரு கிடா மாதிரி பொம்மாரி
பொம்மரி குட்டியை நல்லா வளர்த்துருக்க. எப்படி இதை தேர்வு பண்ணீங்க இந்த ஆட்டை?
எல்லாத்தையும் காலையில வந்தோம்ல, சுற்றி பார்த்தோம், இதான் அமைஞ்சது.
சரி. ம் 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 எவ்வளோ ஆடுகளை பார்த்தீங்க?
நல்லா கண்ணுக்கு பிடிச்சிட்டு அது 10-50 உருப்படி பார்த்தோம்.
ஏ அப்பா.
நம்ம சுற்றி பார்த்தோம்.
இந்த மாதிரி இந்த ஆடை வாங்கினா நமக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னு அப்படியே செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கீங்க?
இந்த மாதிரி கிடா மாதிரி இருக்கல, உங்களுக்கு 6 மாதம் ஆனால் ஆட்டு துட்டு எடுத்துடலாம்.
ம் அப்படி எவ்வளோ ஆடுகள் வளர்க்கீங்க?
கிடாய்க்காக வாங்கிடும்.
எத்தனை வருஷமா வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
10-15 வருஷமா வளர்க்கும், 20 வருஷம்.
ம் ஆடு வளர்ப்பு லாபம் தானா?
வளர்க்கலாம், லாபம் தான். நம்ம இறா எப்படி இருக்குமோ அதுக்கேற்ற மாதிரி ஆடு கப்பும் உண்டாகும்.
6 மணிக்கு வந்தோம். 15,000 ரூபா சொன்னார்ல, 14,000 ரூபா எடுத்துருக்கு.
சரி, இது ஒன்று தான் பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம், நிறைய பார்த்தோம்.
சரி,
நிறைய பார்த்து எனக்கு பிடிச்சிருந்து இதை வாங்கி.
இதான் பிடிச்சது. இது ஏன் பிடிச்சது? அப்படி
இது வளர்க்கறதுக்காக வேண்டி பிடிச்சி
வளர்க்குறதுக்குன்னு இவ்வளவு போராடுலாம் இருக்கு நிறையா.
நிறைய இருக்குது. ஏன்னா நமக்கு பிடிச்சது, எனக்கு பிடிச்சிருக்கு, அதான்.
ம் இல்லை, இதை வாங்கினா நமக்கு லாபம் தானா?
ஆமாம்.
கிடாமரி.
இரண்டுமே கிடாமரி.
ஆமாம்,
குட்டி போட்டு எவ்வளோ நாள் இருக்கும்?
குட்டி போட்டு 10 நாள் இருக்குண்ணே.
ம் என்ன விலை சொல்கிறீங்க? இல்லை என்ன விலை கேட்குறாங்க?
22,000 சொன்னோம், 21 ரூபாய்க்கு கேட்டாங்க.
ம் சரி,
1000 ரூபா தக்கத்தில் நின்று போச்சு.
நின்று போச்சு. விலை பேசிகிட்டு இருக்கீங்களா?
இல்லை, அவ்வளோ இன்னும் இங்கே திருப்பி ரிட்டர்ன் போகுது. அவ்வளோ
ஏன் 1000 ரூபா தானே கொடுத்துருக்கலாமே.
அதான் நானே சரி.
என்ன விலை சொன்னீங்க? ஏன் திருப்பி கொண்டு போகிறீங்க?
30 ரூபா சொன்னோம்.
30?
ஆமாம், 27 கேட்டு போயிட்டாங்க.
சரி, வீட்டு வளர்ப்பு தானா?
திரும்ப கேட்கும்போது திரும்ப குறைச்சாங்க.
3000 ரூபா குறைச்சிருக்காங்க. ம் மறுபடியும்.
அதனால் ஆமாம், அதனால் வீட்டுக்கு போகணும்.
ம் ரைட், அவசரப்படாமல் பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
அண்ணா என்ன விலைக்கு நான் முடிஞ்சது? மூணு 3 கிடாமரியா?
மூணுமா 3 34 ரூபா.
34. 3 கிடாமரியா?
3 கிடா மாதிரி.
வளர்ப்புக்கு தானே வியாபாரத்துக்கா?
வளர்ப்பு தான்.
வளர்ப்புக்குன்னா எப்போ விற்பனை கொண்டு வருவீங்க அடுத்து?
அடுத்து 3 மாதம் கழிச்சு விற்பனை கொண்டு வருவோம்.
3 மாதம் கழித்து. மேய்ச்சலா எப்படி?
கை.